வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டிச்சோத்து விருந்து தாங்க. நான் உள்ளே போகும்போதே அம்மா வாசலில் வந்து கூப்பிட்டாங்க, வா வா தட்டு எடுத்து வைக்கலான்னு. என்ன தட்டுமா எடுத்து வைக்கணும், கம்மந்தட்டா சோளத்தட்டா அப்படின்னு. அவ்வளோதான், அம்மா அடிக்காத குறையா அத்தை முறைக்கு ஒன்றும் வாங்கிட்டு வராட்டி போகுது, நாங்கள் வாங்கி வச்ச தட்டையாவது எடுத்து கொண்டு வந்து வெய்யு அப்படின்னாங்க. உள்ளே போய் பார்த்தோன்னே அசந்து போயிட்டேங்க. தட்டுனா என்ன தட்டுங்கிறீங்க? பொண்ணு மாப்பிள்ளையிலேருந்து வளைகாப்புலேருந்து வளையல் போடுறதுலேருந்து தொட்டிலில் போட்டு குழந்தைக்கு பேர் வைக்கிற வரைக்கும் அனைத்தும் கான்செப்டாக வச்சுருந்தாங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு பழத்து மேலேயும் ஒவ்வொரு பொம்மையை வச்சு அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்துங்க. ஆரஞ்சு அசத்தி பிடிச்சுங்க. பார்த்தீங்கன்னா கடைசியில் சென்ட்ராக என்ன வச்சுருந்தாங்கன்னா தொட்டில் வந்து குழந்தை இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடுநாயகமாக நம்ம பிள்ளையார் உட்காந்துருந்தாங்க. வெத்தலையில் பிள்ளையாரோட அம்சமே அருமைங்க. அடுத்து பூ, அதாவது சாக்லேட்டு, வளையல் எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. சிறப்பான அலங்காரங்க. பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டுங்க, சாப்பிட்ற அவசரத்தில் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. அடுத்து தாம்பூல பை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க ஃபங்க்ஷன்.